ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இந்த தலைப்பை வந்து எடுக்கவே கூடாது, இந்த மாதிரி தலைப்புகளை நம்ம பேசவே கூடாதுன்னு நினச்சோம். இருந்தாலும் காலச்சூழல் கருதி, பாதுகாப்பு கருதி பேச வேண்டிய கட்டாயத்துக்கு ஆட்பட்டுட்டோம். ஒரு கசப்பான சம்பவம் Kovai விமான நிலையத்துக்கு பின்புறமாக ஒரு கூட்டு பாலியல் வன்புணர்வு நடந்திருக்கு. காவல்துறையினர் அவங்கள பிடிச்சிட்டாங்க. ஆனால் காவல்துறையின் பணி என்பது குற்றம் நடக்காமல் தடுப்பது தானே, குற்றம் நடந்த பின்பு நடவடிக்கை எடுப்பது மட்டுமல்ல இல்லையா? இப்போ இந்த மாதிரியான ஒரு வல்னரபுளான இடம் இருக்குது அப்படிங்கிறது காவல்துறைக்கு தெரியாமல் இருந்திருக்குங்களா?
நையப்புடை இந்த யூடியூப் சேனலுக்கு எனது முதற்கண் வணக்கம். ஒரு கேள்வி மனதை காயப்படுத்துகிறது. பெண்கள் நடமாடுவதற்கு இந்த சுதந்திர நாட்டில் உரிமை இல்லையா? அல்லது அந்த பெண்கள் நடமாடுவதற்கு ஏதோ கால நேர அவகாசங்கள் குறிக்கப்பட்டிருக்கிறதா? பெண்கள் எப்பொழுது சுதந்திரமாக நடமாடுகிறார்களோ அப்பொழுதுதான் இந்தியாவின் சுதந்திரம் வெற்றி பெற்றதாக கருத முடியும் எல்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க. ஆனால் தொடர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இரவில் வந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டது, பெண்கள் பலாத்காரப்பட்டது. இப்போ இந்த Kovai விமான நிலையத்துக்கு பின்னாடி ஒரு அப்பாவி பெண் வந்து பலாத்காரம் ப பாலியல் வன்முறைக்கு ஆனானது, பொள்ளாச்சியில் நடந்த விஷயங்கள், இப்படி தொடர்ந்து பெண்கள் வன்புணர்வுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், பலாத்காரத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இதை தடு இதை பற்றி யோசிக்க வேண்டியது, தடுக்க வேண்டியது அரசு இயந்திரத்தை கையில் வைத்து வைத்து கொண்டிருக்கின்ற ஆளுங்கட்சி தான். அவர்களுக்கு தான் இது முழு பொறுப்பு இருக்குது. ஆனால் பெண்கள் பதினோரு மணிக்கு அந்த இடத்துல என்ன வேலை அப்படின்லாம் அதை வந்து நீத்து போகிற அளவுக்கு ஒரு கேள்வியை கேட்டு அதுவும் சரிதான் அப்படிங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் இந்த செய்திகளை பரப்புவது என்பது வெறும் அபத்தமானது, வெட்கக்கேடானது. பெண்கள் நடு இரவில் தனியாக நடமாடக்கூடாது, தன் நடமாடினா இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்கம் ஒரு சட்டம் போட்டுடலாம். பெண்கள் மட்டும் இரவு பத்து மணிக்கு மேலே வெளியில் போகக்கூடாது, காலையில் ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்திருக்கக்கூடாது, அவர்களுடைய நடமாட்டமெல்லாம் கட்டுப்படுத்துறது. அப்படி கட்டுப்படுத்தினா தான் இந்த மாதிரி காரியங்கள்லாம் நடக்காது அப்படின்னு இந்த அரசு சொல்ல வருதா?
இல்லைங்க ஐயா, இதில் உங்களுடைய ஆதங்கம் புரியுது.
ம் ம் ம்
அதாவது எல்லா சுதந்திரமும் பெண்களுக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது.
ம்
ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, இன்றைக்கி வந்து சமூக வலைதளங்கள் வந்து நிறைய பெருகி போச்சு.
ம் ம்
தொலைக்காட்சிகள்லையுமே ரொம்ப ஆபாசமான நடனங்கள் இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரிலாம் நடக்குது.
ம் ம்
போதை கலாச்சாரம் நிறைய உள்ளே வந்துடுச்சு. அதாவது குறிப்பாக கஞ்சா போதையெல்லாம் வந்துட்டு மிக எளிதாக நடமாடுது.
ம் ம்
இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு காவல்துறைக்கு அரசுக்கோ தெரியாமல் இருக்குதுங்களா? ஏன்னா அவங்க ஒரு இளைஞன் வந்து போதைக்கு ஆட்பட்ட பிறகு தான் அவன் வந்து இந்த மாதிரியான ஒரு தறிகெட்ட செயல்கள்லாம் ஈடுபடுறான் அப்படிங்கிறது எல்லாரும் அறிஞ்ச விஷயம்தான்.
ம்
அந்த போதையை கட்டுப்படுத்துறதுக்கு அரசோ காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு?
இல்லைங்க, இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பதற்கு பிரதானமான காரணம் வந்து வேலையின்மை, வேலையில்லா திண்டாட்டம், அதன் மூலமாக வரக்கின்ற வரக்கூடிய விரக்தி, அதுக்கு அதை வந்து தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்வதற்காக கிடைக்கின்ற போதை வஸ்துக்கள். ஒன்று குடிக்கிறான், இல்லைன்னா கஞ்சா அப்படின்னு அதுக்கு போகிறான், அல்லது இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறான். இப்போ இது எல்லாம் எங்கேருந்து வருதுன்னா ஒரு இளைஞனுடைய விரக்தியிலேருந்து வருது. அவன் வேலை, நீங்கள் எல்லாத்துக்கும் பாருங்கள், எந்த வேலை கொடுத்தாலும் சுறுசுறுப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்பான். அவனை மடைமாற்றம் செய்யவே முடியாது. நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு நிரந்தரமாக ஒரு தொழில் வருமானம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை விட ஒரு நல்ல வருமானம் கிடைக்குது, ஏன் இதுக்கு வரமாட்டேங்கிற அப்படின்னு சொன்னால் அவன் அதில் தான் முழு அதில் தான் முழு மூச்சாக இருப்பான். காரணம் என்னென்னா, கிடைக்கின்ற வேலையை விட்டுட்டு அவனுக்கு அன்றாடம் அது உத்தரவாதமான வேலை, ஊதியம் உத்தரவாதமானது, அதிலிருந்து மைக்ரேட் ஆக மாட்டான், மாறி வரமாட்டான். அப்போ ஒரு இளைஞனுக்கு எந்த வேலை கொடுத்தாலும் அதை முழு ஈடுபாட்டோடு செய்வான், அதை தன்னை மாற்றிக்க மாட்டான். அவனுடைய வளர்ச்சி போக்கில் வேறு மாதிரி வாய்ப்பு வந்ததுன்னா அதிலிருந்து த போவான். அப்போ முதல்ல இந்த அரசு திட்டமிடுதல்லையே என்ன தவறு நடக்குதுன்னா, இந்த ஆண்டு பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதுகிறாங்க. அவர்கள் இந்த முன்ன மூணு வருஷம் கழித்து வெளியில் வந்துடுவாங்க. அவர்களுடைய உழைப்பை மூலதனப்படுத்துவதற்காக இந்த அரசாங்கம் என்ன திட்டங்களை வச்சுருக்கு? அதுக்கு இந்த அரசாங்க திட்டம் எந்த திட்டமும் இல்லை. ஆனால் பொய்யா வெளிநாட்டிலேருந்து பத்து கோடி பத்தாயிரம் கோடி வருது, இருபதாயிரம் கோடி வருது, முப்பதாயிரம் கோடி வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் பதினாலு லட்சம் பேர் வேலை இல்லாமல் ஒரு மூணாயிரம் பேர்த்துக்கு மூணாயிரம் வேலை வாய்ப்பு இருக்குன்னா பதினையாயிரம் பேர் பதினஞ்சு லட்சம் பேர் எழுதுகிறான், பரீட்சை எழுதுகிறான். இப்போ அவனுக்கு பதினஞ்சு லட்சம் பேர் ஏன் எழுதுறான்னு சொன்னால், ஒரு உத்தரவாதமான தொழில், அரசாங்க தொழில்னால் உத்தரவாத தொழில், அதனால் அவனுக்கு பிஎஃப் கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், பிஎஃப் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும். அதனால் அவன் வந்து அதை அதை நோக்கி போகிறான். அப்போ அந்த இளைஞனுக்கு அந்த உழைப்பை இளமை காலங்களில் உழைப்பை பயன்படுத்தாத எந்த தேசமும் உருப்பட்டதாகவே சரித்திரம் இல்லை. இளைஞர்களையே அதன் சக்தியை அதை வசப்படுத்தாமல் அதை உபயோகப்படுத்தாமல் எந்த நாடு இருக்குதோ அந்த நாட்டினுடைய வறுமையை எந்த ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது. அப்போ இந்த இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன வேலை வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க? அவர்கள் தங்களுடைய உழைப்பை செலுத்துவதற்கு மூலதனப்படுத்துவதற்காக உங்கள்கிட்ட என்ன திட்டம் இருக்குது? அது அரசுக்கிட்ட ஒன்றுமே இல்லை. சும்மாவே வெட்டியில் ஒரு அறிக்கை கொடுக்கும், தேர்தல் அறிக்கைங்கிற பேரால் ஒரு பேப்பர் கொடுத்துட்டு அதை நிறைவேற்றியாச்சுன்னு ஒரு கட்சி, நிறைவேற்றலைன்னு ஒரு கட்சி, இந்த லாபி பாடிக்கிட்டு உண்மையை வந்து ம எடுத்து போக மாட்டேங்கிறாங்க. இளைஞர்களுக்கு வேலை இல்லைங்கிறது எந்த கட்சிகளும் சொல்கிறது இல்லை. ஏன் சொல்கிறது இல்லைன்னா, அவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கின்ற திட்டங்கள் இவங்ககிட்ட இல்லை, ஒன்று. ரெண்டாவது, அவன் அடுத்தது எங்கே போகிறான்னா, நாலு பேர்த்தோடு சேர்ந்துக்கிட்டு சுதந்திரமாக சுத்த போகிறான். அந்த நேரத்தில் அவனுக்கு எங்காவது எதுவாவது ஒரு மயக்கத்தை கொடுக்குது, போதை தருதுன்னா அதுக்கு அடிமையாகிறான். அப்போ கஞ்சா, போதைப் பொருட்கள் இது எல்லாமே நடமாடிக்கிட்டு இருக்குங்கிறத எதிர்கட்சி தலைவர் வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த நாலரை நாலரை ஆண்டு காலமாக அவர் அதை பேசாத மேடையே இல்லை. இது இளைஞர்களை பாதிக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குதுலாம் கூட சொல்லியிருக்காரு. அதுக்கு சமாதானம் என்ன? ஆளுகின்ற கட்சிக்கிட்ட இருந்து என்ன சமாதானம்னா, சமாதானம் அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா இந்த போதைப் பொருளையும் கஞ்சாவையும் கடத்தினவே வித்தவை எல்லாமே ஆளுகின்ற அரசு குடும்பத்துக்கு நெருக்கமானவனாக இருந்து அவன் வழக்கில் ப போனான். அது எல்லாம் உலகறிஞ்ச விஷயம், பத்திரிகைலாம் பார்த்தோம். இப்படிப்பட்ட சூழலில் இந்த மாதிரி பெண்கள் தனியாக ராத்திரியில் நடமாடக்கூடாது, நடமாடினா தப்பு அப்படின்னு சொன்னால், பெண்கள் இவ்வளோ நேரத்துக்கு மேலே நடமாடினா இது நடக்கும்னு அரசு ஒத்துக்குதா? காவல்துறை பற்றி விடுங்க, காவல்துறை வந்து
இல்லை, இது அரசு சொல்லலை. ஆனால் ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் வந்துட்டு பேட்டிங்கிற பேரில் வந்து அந்த பெண்களை வந்து ரொம்ப கொச்சையாக வந்து ஏன் அந்த மாதிரி போகிறா, இந்த மாதிரி வரலாமா, பெற்றவங்க எதுக்கு அனுப்புகிறாங்க, பெற்றோர்களுடைய மனநிலைமை யோசனை பண்ணி பாருங்கன்னு ஊடகவியலாளர் தான் பேசுகிறாங்க. அரசு வந்து இப்போ காவல்துறை அன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேற்று உடனடியாக சுட்டு பிடிச்சிருக்காங்க காவலன் எஸ்
நல்ல செய்தி, காவல்துறை எடுத்த நடவடிக்கை நல்ல செய்தி, நல்ல நடவடிக்கை. காவல்துறையை நம்ம குறையாக சொல்லலை. இந்த ஊடகங்கள்லாம் பேசு பாருங்க, அங்கே என்ன வேலை, இத்தனை மணிக்கு என்ன வேலை அப்படின்னு பேசு பாருங்க. இதெல்லாம் மனிதாபிமானமே இல்லாத ஒருத்தன் பேசுகிற பேச்சு. அந்த ஊடகத்துக்கெல்லாம் ஒரு குடும்பம்னு இருக்குதா, குழந்தை குட்டின்னு இருக்குதா என்னன்னு தெரியல. இங்கே ஒன்றும் இல்லைங்க. காலையில் நாலரை மணி ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிற பொண்ணு காலையில் நாலரை மணிக்கு ஒரு ஜாவான்னு ஒரு கோர்ஸ் நடக்குது. நாலரை மணிக்கு அந்த பொண்ணு போகணும். அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகிறது யார்? ஒன்று அப்பா போகணும், அம்மா போகணும், அப்பா அம்மா போகணும். அப்படி இல்லைன்னா அந்த பொண்ணு தனியாக போகணும். நாலரை மணிக்கு உனக்கு எங்கே என்ன வேலைன்னு கேட்க முடியுமா?
அது எப்படி கேட்குறது?
இப்போ சூழல் அப்படி இருக்குது.
ஆமாம்,
எந்த நேரத்தில் பெண்கள் நடமாடுவதற்கு எந்த நேரத்துலையும் எந்த நேரத்துலையும் வேலை இருக்குது. இப்போ ஐடி ஃபீல்டில் வேலை செய்கிற பிள்ளைங்களாம் ராத்திரி ரெண்டு மணிக்கு வருது. என் பொண்ணே வந்திருக்குது சென்னையில். அப்போ இவருக்கு ரெண்டு மணிக்கு என்ன வேலைன்னு கேட்குறதா? அது அல்லங்க. இங்கே பெண்களுடைய சுதந்திரம் பாதிக்கப்படுது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதுதான் நிதர்சனம். அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கிட்ட இருக்குது. அது நீங்கள் எப்படி சட்டம் போட்டு தடுப்பீங்க அப்படிங்கிறது தெரியல. இந்த ஊடகவியலாளர் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு பெண்கள் வந்து பத்து மணிக்கு மேலே நடமாடக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறதா? அதெல்லாம் இல்லை. ரெண்டு ரெண்டாவது நீங்கள் ஒன்று சொன்னீங்க, பெண்களுக்கு பாதுகாப்பாக காவலன்னு ஒரு ஆப் இருக்குன்னு சொன்னீங்க.
இல்லை அதே மாதிரி பெண் இளைஞர்களையும்
அந்த காவலனுங்கிற ஆப் நீங்கள் சொல்கிற வரல எனக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தால் நான் என் பேத்திங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த காவலனுங்கிற ஆப்பை இந்த காவல்துறை உடனடியாக பள்ளி கல்லூரிகள் மாணவர்கள் மத்தியில் இதை கொண்டு போய் சேர்த்துருக்கணும். அது அதுக்கு அவேர்னஸ் கொண்டு வந்திருக்கணும். அதுக்கான நீங்கள் ஒரு செலவு பண்ணுங்களேன். காவல்துறை வந்து அதுக்காக செலவு பண்ணட்டுமே. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் மத்தியில் அது போய் சேருமில்ல, பாதுகாப்பாக இருக்கணும்ல. குறிப்பாக மாணவி மாணவர்கள் மாணவிகள் மத்தியில் அது போகுமில்ல. அதை செய்ய தவறிய காவல்துறை அது இன்னும் இவ்வளவு இன்னும் பாப்புலர் ஆகலை. நமக்கு இவ்வளோ டெய்லி அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம், மக்களை சந்திக்கிறோம், நமக்கே அது தெரியல. உங்களை போல் ஊடகவியலாளர்கள் சொல்லித்தான் நமக்கு தெரியுது. அதை வந்து அரசு செய்யணும். அதை நம்ம வந்து அரசுக்கு ஒரு கோரிக்கையாகவும் வேண்டுகோளாகவுமே விடுறோம்.
இந்த வா இந்த காணொலியின் வாயிலாக கோரிக்கையாக உங்களுக்கு நம்ம
ஆமாம், இந்த ஊடகத்தின் வாயிலாகவே நம்ம சொல்கிறோம். ரெண்டாவது, மலினமான வாக்குறுதிகள், மலினமான பேச்சு, இதெல்லாமே ம நாட்டுக்கு நல்லதில்லை. ஒரு பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணு ராத்திரியில் பலாத்காரம் பண்ணால் அதுக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம். ராத்திரியில் அந்த இடத்துல என்ன வேலை, இருட்டில் என்ன வேலை, அது மாதிரிலாம். இதையே தான் தொடர்ந்து இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மடைமாற்றம் செய்கிறது, அரசனுடைய கடமையை செய்ய தவறிச்சுன்னு சொல்லுவதற்கு பதிலாக அரசை வந்து இதிலிருந்து காப்பாற்றுறது, அரசுக்கு வக்காலத்து வாங்குறது. அப்படி இல்லை, அரசுக்கு யோசனையாக சொல்லுங்கள். நீங்கள் அரசு இதை பற்றி கேள்வி கேட்டால் நீங்கள் ஒரு யோசனை சொல்லுங்கள். அது சொல்லாத வரையிலும் இது நடந்துக்கிட்டு இருக்கும். அது பிரதானமான அடிப்படை வந்து வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது தான்.
அடுத்ததாங்க ஐயா, இளைஞர்களை வந்துட்டு மடைமாற்றும் வகையில் நிறைய மொபைல் அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்திருக்கு.
ஆ ம் ம்
டேட்டிங் அப்ளிகேஷன்ஸ் அது இது நிறைய நிறைய கன்றாவிகள் வந்து வந்திருக்கு.
ம் ம்
இப்போ அதெல்லாம் ஒரு காரணம்னு சொல்லிட்டு ஒரு மூத்த ஊடகவியலாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களே சொல்லியிருக்காரு.
ம்
இது வந்து சைபர் கிரைம் போலீஸ்க்கு தெரியாதா, ஏன் அதை தடை பண்ணுறதுக்கு இவங்க முயற்சி எடுக்கலை?
ம் ம்
அந்த மாதிரியான விஷயங்கள் இளைஞர்கள் வந்து எளி மிக எளிதாக அதில் கவர்ந்து இழுக்கப்படுவாங்க, மடமாற்றம் செய்யப்பட்டுருவாங்கங்கிறதும் அந்த விமர்சனத்தை வந்து புறந்தள்ள முடியாது இல்லைங்களா?
ம் ம் இல்லை, தமிழா தமிழ பாண்டியன் வந்து மூத்த பத்திரிகையாளர். அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்கலாம். இந்த இந்த என்னது மொபைல் ஃபோன் மூலமாக இப்படி ஒரு டேட்டிங் நடக்குது, அது விபச்சாரம்னே கூட சொல்லலாம், இப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்கும்.
டேட்டிங் அப்ளிகேஷன்ஸ்லாம்
அது காவல்துறைக்கு தெரியாமல் இருக்குதா? தெரியுமில்ல, அதை தடுக்கிறதுக்கு என்ன முயற்சி பண்ணுச்சு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளராக அவர் கேள்வி கேட்கறது நாட்டு நலனுக்கு முக்கியம் தானே, அது நியாயம்தான். நான் என்னென்னா, அரசே தவறு செய்துன்னு குற்றம் சாட்டுறேன். அது அரசு எனக்கு பதில் சொல்லட்டும். நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எனக்கு பத்து வயசு இருக்கும். அந்த அறுபது அறுபது எழுபது காலகட்டங்களில் ஒரு மாரியம்மன் திருவிழா, பகவதியம்மன் திருவிழா, ஊர் திருவிழா ஏதாவது நடந்ததுன்னா அப்போ வந்து ரெக்கார்ட் டான்ஸுன்னு ஒன்று போடுவாங்க. அந்த ரெக்கார்ட் டான்ஸ் நடத்துறதுக்கே காவல்துறைக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். பர்மிஷன் வாங்கி எந்த இடத்துல நடத்துகிறோம்னு அவங்க வந்து பார்த்து நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்து அந்த ரெக்கார்ட் டான்ஸ் நடக்கும். அந்த ரெக்கார்ட் டான்ஸில் வந்து சினிமா பாட்டு தான் நிறைய நடக்கும், கு குத்துப்பாட்டு நிறைய நடக்கும். அதுக்கு ஆடிட்டு இருப்பாங்க. அதற்கு ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுறதுக்குன்னே நடிகைகள் இருப்பாங்க. இவங்க போவாங்க, பேசுவாங்க, அது ஒரு நடக்கும். அது அன்றோடு முடிஞ்சு போயிடும். ஆனால் இன்றைய அரசு தினம் தினம் இந்த ரெக்கார்ட் டான்ஸை ஒரு கூச்ச நாச்சம் இல்லாமல் பார்க்கறதுக்கு அருவருப்பாக, ஒரு குடும்பத்தோடு சேர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அருவருப்பாக இருக்கிற வசனங்கள், அதனுடைய ட்ரெஸ்ஸு, அதனுடைய பாடி லாங்குவேஜு பார்க்குறதுக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது. அதை தினம் தினம் ஒவ்வொரு வீடாக கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறீங்களே, இதன் மூலமாக இந்த மாதிரி பாலியல் உணர்வுகளை தூண்டக்கூடிய இதெல்லாம் நடக்கலையா? இதை நீங்கள் கட்டுப்படுத்த மாட்டீங்களா? கட்டுப்படுத்தாததுக்கு என்ன காரணம்னா, ஊடகத்தின் மூலமாக வருமானம் வருது, அதனால் எல்லாரும் நிறைய பார்க்கட்டும். டி டிஆர்பியா அது என்ன
டிஆர்பி டிஆர்பி எல்லாம் வந்துட்டு சேனல்ஸ்க்குங்கய்யா.
அது என்ன
இப்போ வந்து இந்த ஃபாலோயர்ஸு, வியூஸு இதன் மூலியமாக தான் வருமானம் வருதுங்க.
ஆ அதான் அந்த நீங்கள் சேனலே சொல்லுங்கள்.
ஆமாம் ஆமாம்.
டிஆர்பி டிஆர்பின்னா என்னென்னு எனக்கு தெரியாது.
ம் ம்
அந்த டிஆர்பி ரேட்டை ஒஸ்ததுக்காக இதெல்லாம் இவ்வளவு கேவலமெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து வீடு பூரா சேர்த்துறீங்க. அதுவும் இலவச தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்து கொண்டு வந்து வீடு வீடாக கொண்டு போய் இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குதா? அதில் ஏதாவது ஒரு நெறிகளை சொல்கிற மாதிரி இருக்கா? அதை நீங்கள் பண்ணவே இல்லை. அந்த வியூஸ் ரெண்டு லட்சம் பேர் பார்த்தா, ஏழு லட்சம் பேர் பார்த்தா, பத்து லட்சம் பேர் பார்த்தா.
இல்லைங்கய்யா, அதில் வந்து இன்னொரு விமர்சனமும் இருக்குது.
ம்
இந்த சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வந்துட்டு நாடகங்கள் வந்துட்டு எல்லா சேனல்கள்லையும் போடுறாங்க.
ம்
சன் சன் தொலைக்காட்சி முதற்கொண்டு ஜீ தொலைக்காட்சி, விஜய் டிவி எல்லாத்துலேயும் போடுறாங்க.
ம் ம்
இது எல்லாமே எந்த கலாச்சாரத்தையும் சொல்லிக் கொடுக்குறதில்ல.
ம்
கலாச்சார சீர்கேடை மட்டுமே அதில் வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வீட்டில் இருக்க பெரும்பான்மையான பெண்கள் பார்க்குறாங்க, படித்த பெண்களுமே பார்க்குறாங்க. அதுக்கு வந்து சென்சார் கிடையாது, தணிக்கை கிடையாது. படங்களுக்கு தணிக்கை உண்டு. படங்களில் வந்து ஒரு வார்த்தை பேசிட்டா அதை வந்து நீங்கள் நீக்கி ஆகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும்னு சொல்கிற இந்த தணிக்கைத்துறை ஏன் வந்து தொலைக்காட்சியில் இருக்கிற சென்சார் இல்லை?
தொலைக்காட்சிகளுக்கு சென்சார் இல்லை. ஆமாம், அதைத்தான் நம்ம சொல்கிறோம். தொலைக்காட்சிகளை நீங்கள் தணிக்கை செய்யப்படாத ஒரு நாடகங்களையோ அல்லது இந்த மாதிரி ஆபாசமான ஒரு நடனங்களையோ கொண்டு வந்து வீடு வீடாக கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து இப்படி பலாத்காரம் நடக்குது, வன்புணர்வு நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா அதில் உணர்ச்சி வசப்படுறவங்க, காம உணர்ச்சி இருக்கிறவங்க இதை பற்றி படுத்துக்கிட்டு கனவு காணுவான். இளைஞர்கள் மத்தியில் அதுதான் நடக்கும். அப்போ இது நீங்கள் இளைஞர்களை வந்து சிந்திக்க விடாமல் அவனை வந்து ஏதோ ஒரு போதையில் வச்சிருக்கிறதான அர்த்தம்.
குற்றத்துக்கு ஆட்படுத்துகிறாங்க, இளைஞர்களை குற்றத்துக்கு ஆட்படுத்திடுறாங்க.
ஆ இல்லை, உணர்வுகளையே மழுங்கடிக்கிறாங்க, வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. அதுதான் நீங்கள் அவன் அவன் சிந்திக்கிறதுக்கே விடாமல் அவன் என்ன பண்ணுவான், காலையில் எழுந்திரிச்சோன்னே இரவு என்னென்ன நாடகம் பார்த்தானோ அதையெல்லாம் டீ கடையில் டீ குடிச்சிக்கிட்டு அவனை போல் ஒத்த வயசு உடையவர்களோடு சிரிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கிறான். இது தேசத்தின்பால் இருக்கிற கோபத்தை தணிக்கிறதுக்காக இளைஞர்களை மடைமாற்றம் செய்கிறதுக்கான ஒரு விஷயந்தான். அப்படித்தான் நாம் பார்க்குறோம். நான் மீண்டும் மீண்டும் சொல்வதெல்லாம், ஏன் திரைப்படத்துறையை அரசு துறையை பொதுத்துறையில் கொண்டு வரல?
அதை கொண்டு வாங்களேன். ஏன் திரைப்படத்தில் நடிக்கிறவன் மட்டும் இரநூறு கோடி ரூபா வாங்குறேன்னு சொல்லி வெளியில் சொல்கிறான்? இது எந்த விதத்தில் இது ஒரு பெரிய சுரண்டல் இல்லையா? ஆ இல்லை, ஏழை மக்கள் மத்தியில் நீங்கள், அதான் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறேன், நீங்கள் சாராயத்தை விட டாஸ்மாக்கை விட இது மோசமான சுரண்டல். ஒரு சினிமாவுக்கு போ அந்த திரைப்படம் பார்க்குறவன், நான் இற திரை திரைப்படத்தில் நடிக்கிறவன் நான் இரநூறு கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வந்திருக்கேன்னு மார்த்தட்டி சொல்கிற அளவுக்கு இருக்குதுன்னு சொன்னால் அதன் மீது அரசு கட்டுப்பாடு இல்லையா? நீங்கள் மதுவின் மீது அரசு கட்டுப்பாடு இருக்குது. ஒரு சாதாரண விவசாயி தன்னுடைய தோட்டத்தில் தானே வளர்த்த தென்னை மரத்தில் தானே கல்லை கட்டி இறக்கி தானே அதை வியாபாரம் பண்ணுறதுக்கு அரசு கட்டுப்பாடு இருக்குது. அவன் அவன் பயிரிட்ட அதிலிருந்து அதிலிருந்து உற்பத்தி ஆகிற விஷயத்தை கூட அவன் சுதந்திரமாக விற்பனை செய்ய முடியல. ஆனால் இதுக்கு எவ்வளோ சுதந்திரம் கொடுத்துருக்கீங்க? திரைத்துறையில் வந்து ஒருத்தன் வந்து இரநூறு கோடி வாங்கலாம், முந்நூறு கோடி வாங்கலாம், அதை தயாரிக்கிறவன் வந்து எழுநூறு கோடி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு என்ன உங்ககிட்ட தடுக்கிறதுக்கான அளவுகள் என்ன? இந்த சுரண்டலிருந்து மக்களை விடுவிப்பதற்கான என்ன உங்ககிட்ட நடவடிக்கை இருக்குது? என்ன திட்டம் இருக்குது? இதை நீங்கள் ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? மேலை நாடுகள்லாம் இரநூறு கோடிலாம் வாங்க முடியாது ஒருத்தன். அப்படிலாம் நடிகர்கள் இல்லை. நான் நான் கேள்விப்பட்டதிலிருந்து, ஏன்னா என் பொண்ணுங்கள்லாம் மேலை நாடுகள் இருக்காங்க, அதனால் அவங்க வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அங்கெல்லாம் எவ்வளோலாம் கோடிக்கணக்கில் ஒரு நடிகன் சம்பாதிக்க முடியாது.
இல்லை. இப்போ இன்னைக்கு வந்து தவெகவோட பொதுக்குழு கூட்டம் நடத்தியிருக்காங்க.
ம்
அதில் வந்து திரு விஜய் அவர்கள் பேசியிருக்காரு, ரெண்டே இரண்டு கட்சிகளுக்கு தான் போட்டி, திமுக தவெக ரெண்டு பேர்த்துக்கு தான் போட்டி, மற்றவங்களாம் போட்டியிலேயே இல்லை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம் ம் ம்
அதை பற்றி உங்கள் கருத்துங்க?
இல்லை, இது எப்போ ஆரம்பிச்சதுன்னா அந்த வியாதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து நாட்டை ஆளுவதற்கு வந்த உடனேயே எல்லோருக்கும் ஒரு ஆசை வந்துருச்சு, ஏன் நாமளும் முதலமைச்சராகக்கூடாது அப்படின்னு எல்லோருக்கும் ஆசை வந்துருச்சு.
நடிகர்களுக்கு
எல்லோரும் அரசியல் கட்சி ஆரம்பித்தா நாம் ஒரு நடிகனாக வந்துடலாம், அந்த முதலமைச்சராக வந்துடலாம், அதிகார வர்க்கத்துக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஆசை வந்தது. அது மேன் அந்த கேரக்டர் இருக்குது. ஒரு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னா அவருடைய குணாம்சம் என்ன, அவர் சமூகத்துக்கு செஞ்ச நன்மை என்ன, சமூகத்துக்கு அவர் என்ன மாதிரியான உணர்வுகளை ஊட்டினார் அப்படிங்கிற ஒரு பிம்பம் வந்து அவர் திரைப்படத்துறையின் மூலமாக தான் அவருக்கு கிடச்சிது.
பங்களிப்பு என்ன?
அதில் வந்து அவர் நல்ல நல்ல பாட்டுகள்லாம் சொன்னார், நிறைய நல்ல நல்ல பாட்டுகள். என் வயசு கருதி நிறைய ஞாபகம் இல்லை. தூங்காதே தம்பி தூங்காதே, திருடாதே தம்பி திருடாதே, நீங்கள் வந்து நிறைய பாடல்கள், அச்சம் என்பது மடமையடா, இதெல்லாம் வந்து பட்டுக்கோட்டையாருடைய பாடல்களுக்கு உயிரோட்டம் கொடுத்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்.
நிறைய பாடல்கள், நெஞ்சம் ஒன்று நேர்கொண்டு ஓடு ராஜா, ம் எம்ஜிஆர் அவர்கள்.
பட்டுக்கோட்டை மக்கள் மத்தியில் இருந்தவர், மக்களுக்காக பாடினவர். ஆனால் அந்த மக்களுக்காக பாடிய பாட்டை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு தான். அவரை பார்த்து நானும் எம்ஜிஆர்னு சொல்லிவிட்டு பாக்கியராஜிலிருந்து இந்த முந்தானை முடிச்சு எடுத்த பாக்கியராஜுக்கெல்லாம் முதலமைச்சர் ஆசை வரலாமா? ஆ கேவலமாக இல்லைங்களா? பாக்கியராஜ், டி ராஜேந்தர், சரத்குமார், எத்தனை பேர் இந்த கட்சியை ஆரம்பிக்கிறது? எல்லா நடிகனுக்கும் ஆசை வந்துருச்சு. அதனுடைய வெளிப்பாடு தான் இவருக்கு ஒரு போதை இருக்குது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு போதை இருக்கும். இப்போ எனக்கு வந்து என்னை புகழ்ந்தா எனக்கு ரொம்ப இருக்கும், எனக்கு இருக்கிற போதை அதுதான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு போதை இருக்கும். நான் மக் காலையில் எழுந்திரிச்சு பத்து பேர்த்தோடு பேசலைன்னா எனக்கு அன்றைக்கி சோர்வாக இருக்கும். அது ஒரு போதை எனக்கு. இந்த போதையை நான் மக்களை சந்திப்பதற்காக பயன்படுத்திக்கிட்டேன், விவசாயிகளை சந்திப்பதற்காக பயன்படுத்திக்கிட்டேன். இப்போ விஜய் வந்து போதுமான அளவு பணம் சம்பாதிச்சிட்டார். அது வந்து அந்த ரசிகர்கள் இந்த விஜய்க்கு கொடுத்த பணம். எந்த நடிகன் எந்த ரசிகர்களை ஒட்ட சுரண்டி அம்மனமாக சுரண்டி பணம் சேர்த்துக்கிட்டு அதே ரசிகர்கள் எனக்கு ஓட்டும் போடுவாங்க, அதிகாரத்தையும் பெற்று தருவாங்கங்கிற ஆசையில் எடுத்த முடிவு தான் தமிழக வெற்றி கழகம் நான் நம்புகிறேன். அது அப்படி தான் நடக்கும். அவங்க வந்து பெரிய அளவில் பெரிய ஆட்சி மாற்றத்தெல்லாம் உண்டாக்கிடுவாங்க, இந்த பிரபஞ்சத்தையே திருப்பி போட்டுருவாங்க, மக்கள் மத்தியில் தேனாரும் பாலாரும் ஓடும் அப்படிங்கிறதெல்லாம் நடக்காது. நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இந்திய அரசியல் சட்டம் வந்து அப்படிலாம் கோமாளிகளை கொண்டு வந்து முடிசூடா மன்னர்களாக மாற்றாது. பிரபஞ்சம் வந்து மக்களை எப்பொழுதும் காப்பாற்றிக்கிட்டே இருக்கும், எந்த ஆபத்துக்கு போனாலும் காப்பாற்றிட்டு இருக்கும். இவர்களெல்லாம் மக்கள் மத்தியில் பெரிய ஆபத்தை உண்டாக்கிட்டு நானும் தலைவராகலாம் அப்படின்னு வரலாம். இன்றைக்கி கூட்டம் வரலாம், அது வேற. யாரை பார்த்தாலும் கூட்டம் வரும். ஒன்றும் இல்லைங்க, ஊரில் வந்து வேல் நம்பின்னு போடுவாங்க, எல்லாத்துக்கும் பே சாமி வரும், பேயாட்டம் ஆடுவாங்க. அதற்கு பத்து ஒன்றும் இல்லை. இன்றைக்கி சிபி ராதாகிருஷ்ணன் போனார் ஒரு கோயிலுக்கு, கோயம்புத்தூர் பக்கத்தில். பத்தாயிரம் பேர் அந்த மக்கள். எதை நம்பி? ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில், கடவுள் நம்பிக்கையும் ஒரு அடிப்படையில் பொங்கல் வைக்கிறான். ஒரு பாதுகாப்பு இல்லை, காவல்துறைக்கு அங்கே வேலையே இல்லை. அந்த பத்தாயிரம் பேர் கூடி க அழிகிறாங்க, அங்கே வந்து பொங்கல் வைக்கிறாங்க, மாவிளக்கு அது இதுன்ட்டு அந்த பிரார்த்தனைக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்கிறாங்க. அந்த மக்களுடைய கட்டுப்பாடு.
இல்லை, அதுவுமே வந்து இன்னொரு புறமான அரசியலாக பார்க்க வேண்டியதாக இருக்குங்க ஐயா.
ம்
அதாவது மக்களை வந்து சினிமா மூலமாகவும் போதையின் மூலமாகவும் மட்டுப்படுத்துறது போல் கடவுளின் பெயராலும் நிறைய இடத்துல மூட நம்பிக்கைகளை வளர்த்து கடவுள் அந்த கடவுள் நம்பிக்கைங்கிறதுக்குள்ளே நம்ம போகலை.
ம் ம்
ஆனால் அதீத நம்பிக்கை நம்பிக்கைகளை கொடுத்து நிறைய இடத்துல அந்த ஜக்கி வாசுதேவ் போல், நித்யானந்தாவை போல் நிறைய நிறையா அற ஆன்மீக தலைவர்கள் உருவாகிட்டே இருக்கிறாங்கல்ல.
இந்த கேள்வி ஒரு நல்ல கேள்வி. எனக்கு நீண்ட நாளாக இதுக்கு ஒரு பதில் சொல்லணும்னு. நீங்கள் நமது பாரம்பரியம், கலாச்சாரம், இறை நம்பிக்கை இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆடம்பரமாகவே இருக்காது. ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு திருவிழா நடக்கும், ஆண்டுக்கு ஒரு முறை தேரோட்டம் நடக்கும், ஆண்டுக்கு ஒரு முறை பிதி தீமிதித்தல் நடக்கும், கிடா வெட்டுறது, பொங்கல் வைக்கிறது, உறவினர்களை கூப்பிடுறது, அழைக்கிறது, கூடி சாப்பிட்றது, இப்படி எல்லாமே தொடர்ந்து ஒரு கட்டுப்பட்ட ஒரு பண்பாட்டின் அடிப்படையில் அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் குறுகிய காலத்தில் இந்த சமயம் சார்ந்த பேச்சுக்கள் ரொம்ப, இஸ்லாம்ங்கிறது, கிறிஸ்தவங்கிறது, இந்துங்கிறது, இது எல்லாமே குறுகிய காலகட்டத்தில் இந்த ஒரு பத்தாண்டுகளுக்குள்ளே தான் நான் பார்க்குறேன். இது என்ன நடக்குதுன்னா, இறை நம்பிக்கைங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அவன் மதம் சார்ந்து, அது மதம் சார்ந்து கூட நான் சொல்ல மாட்டேன், அவன் தாயும் தகப்பனும் அவனுக்கு என்ன சொல்லி கொடுத்தானோ அதுதான் அவனுடைய நம்பிக்கை. அவன் இஸ்லாமியனாக இருந்தால் இஸ்லாம் ம மத நம்பிக்கை அவங்க தாயும் தகப்பனும் ஊட்டியிருப்பாங்க. கிறிஸ்துவனாக இருந்தால் கிறிஸ்துவனா தாயும் தந்தையும் ஊட்டியிருப்பாங்க. ஹிந்துவாக இருந்தால் ஹிந்துக்கு அவனுக்கு இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து ஒரு வெறுப்பை உண்டாக்கலை. இங்கே எங்கள் ஊரில் இப்போ நம்ம பரமத்தி வேலூர்லேயே என்னை மாமான்னு கூப்பிட்ற இஸ்லாமிய மாணவர்கள் இருக்காங்க. நான் மா மாப்பிள்ளைன்னு கூப்பிட்றேன். அதில் ஒரு வெறுப்பே இல்லை. ஆனால் அந்த வெறுப்பை வேண்டுமென்றே உண்டாக்குவதற்கு, திணிப்பதற்கு அரசியல் சக்திகள் தான்.
இல்லை, இது மத வெறுப்பு, மத க தூண்டுதல்ங்கிற மாதிரி சொல்லுங்க ஐயா.
ம்
மதத்தை பயன்படுத்தி மக்களை மட்டுப்படுத்துகிறாங்களாங்கிற கேள்வி தான் வருது.
ஆனால் மதம் ஒரு கருவி தான். மதம் அதாவது மதம் மதம் ஒரு
குறிப்பாக ஒரு பிரச்சனைக்கு வெகுண்டெழும் போது, ஒரு பிரச்சனைன்னு ஒரு ஒருத்த இள ஒரு இளைஞன் வந்து வெகுண்டெழுறான்னா அந்த சமுதாயத்தில் என்ன பேசுறாங்கன்னா, அவன் செய்கிறதுக்கு அவன் அனுபவிப்பான், நீ ஏன் அதை கேட்குற, உனக்கு எதுக்கு இந்த வீண் வேலை, இந்த மாதிரியான கடவுள் தண்டிப்பார், அந்த மாதிரியான மட்டுப்படுத்துதல் வந்து இந்த சமுதாயத்தில் நடக்குதுங்கிறது.
ம் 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 நம் நம்பிக்கை இருக்குங்க. அந்த மத நம்பிக்கைங்கிறது அது ஜீன் கேரக்டர். அதெல்லாம் நீங்கள் இன்னும் நூறு ஈவேரா பெரியார் வந்தால் கூட இதெல்லாம் மாற்ற முடியாது. அது ஒரு ஈங்கியல் போக்கு, அது அப்படித்தான் இருக்கும். தாயும் தகப்பனும் எப்பொழுது பகுத்தறிவு சொல்லி கொடுக்குறாங்களோ அந்த மாணவன் வந்து இந்த சமூகத்துக்குள்ளே ஒன்று ரெண்டு பேர் இருக்கிறான், அவனும் தனிமைப்பட்டு போகிறான். அது மதம்ங்கிறது அப்படித்தான். மதம் ஒரு அபி அபின் போன்றது. அது இதயமற்ற உலகத்தில் இதயமாக இருப்பது, அதுதான் உண்மை. எதுவுமேங்க தற்காலிகமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம் நிறைய இருக்குது. அதில் இந்த மதமும் ஒன்று. நீங்கள் கிறிஸ்டியன் வந்து இயேசு காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்கிறான், இஸ்லாமியர் வந்து இறைதூதர் காப்பாற்றுவார்னு சொல்கிறாங்க, இந்துக்கள் வந்து இந்துக்களுக்கு இறைவன் காப்பாற்றுவான்னு சொல்கிறான். ஆனால் ஒவ்வொருத்தரும் எல்லாமே இந்த அரசு காப்பாற்றுன்னு யாரும் சொல்கிறது இல்லை. அது காரணம் என்னென்னா, இந்த அரசே இவங்களை பிரித்தாளும் சூழ்ச்சியில் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் அரசு காரணம் தானுங்க. இளைஞர்கள் மதுக்கு அடிமையாகிறது, போதைக்கு அடிமையாகிறது, எல்லாத்துக்குமே இந்த அரசு தான் காரணம். அதை கட்டுப்படுத்தாது தான் காரணம். படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காத தான் காரணம். படிப்பவர்களை படிக்க வைப்பாத படிக்க வைக்கிறதுக்கே இல்லாமல் பண்ணுறது தான் காரணம். அரசு வந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக, கெட்ட பேர்ந்து தப்பிப்பதற்காக அது போதை அவங்களே தான் கொண்டாடுறாங்க. இந்த போதையெல்லாம் எப்படி வருது? அரசுக்கு தெரியாமல் ஒன்றும் வர்ற மாதிரி எனக்கு தோணல. ஆனால் சாதாரண ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு சின்ன தப்பு நடந்தால் கூட எஸ்பி வரலும் தெரியுது, அதை கட்டுப்படுத்துகிறாங்க. இவ்வளோ பெரிய போதை கடத்தல் ஒரு பெரிய விஷயம் நடக்குதுன்னா அரசுக்கு தெரியாமல் நடக்க போகிறதில்ல. அப்புறம் டாஸ்மாக்கு கேட்டால் எங்களுக்கு வருமானம் வருது, இந்த வருமானத்தை விட்டால் நாங்கள் ஆட்சியே பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேவலமாக இருக்குது. ஆள தெரியாதவனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எவ்வளோ இந்த நாட்டில் எவ்வளோ விஷயங்கள் வந்து பணம் பண்ணுற, அரசாங்கத்துக்கு பணம் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதன் மூலமாக நாட்டுக்கு நல்லது பண்ணக்கூடிய திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது. அதை பற்றி ஒரு மக்கள் ஆலோசனை கூட்டமோ அல்லது அறிவாளர்கள் கூட்டமோ, இவர் ஸ்டாலின் கூட வந்த உடனே பொருளாதார நிபுணர்களை நாலு பேர்த்த நான் போட்டிருக்கேன்னு சொன்னார்.
இல்லை, அது ஒரு பிடிஆர் இருக்க வரைக்கும் சரியாக தானே நடந்துகிட்டு இருந்ததுங்க.
என்னங்க,
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நிதியமைச்சராக இருக்க வரைக்கும் சரியாக தானே நடந்துக்கிட்டு இருந்தது.
அப்போ இந்த அரசு சரியாக நடக்கக்கூடாதுன்னு பிடிஆர் தூக்கி போட்டாங்களோ?
இல்லை,
அப்போ அவர்களுக்கு வந்து சரியாக இந்த அரசு சரியான வழியில் நடந்தால் தப்புன்னு சொல்லிட்டு பிடிஆர் தூக்கி போட்டாங்களா அப்படி நீங்கள் சொல்கிறீங்களா? நான் என்ன கேட்குறேன்னா, பிடிஆர் தூக்கி போட்டால் பரவாயில்ல, அதற்கு பின்னாடி பொருளாதார வல்லுநர்கள் நாலு பேர்த்து நான் போட்டிருக்கேன், அவங்க ஆலோசனை இப்படி எல்லாம் நடக்குன்னு சொன்னார்.
அவர்
அதனுடைய விளைவு நாலு லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சுருக்காங்க. அப்போ அந்த பொருளாதார நிபுணர்கள் எங்கே இருக்காங்க? அவர்களை தோல்வித்து காட்ட வேண்டாமா? நீங்கள் உங்கள் காங்கிரஸ் கட்சியை தேர்ந்த பொருளாதார நிபுணர் அனந்தகிருஷ்ணன் கேட்குறாரு, நீ இலவச திட்டங்களை இவ்வளவு எல்லாம் வெளியே சொல்கிறீங்களே, இதுக்கு பணம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு.
ஆனந்த் சீனிவாசன் ஆனந்த் சீனிவாசன்.
ஆ ஆனந்த் சீனிவாசன் பணம் எங்கே இருக்குதுன்னு கேட்குறாரு. அதுக்கு ஏதாவது பதில் சொன்னீங்களா? எந்த ஒரு அரசியல் கட்சியாவது காங்கிரஸ் கட்சியாவது இதை சொல்லுச்சா? அதனால் எல்லாமே மக்களை ஏமாற்றுவதற்காகவும் மக்களை சுருண்டுவதற்காகவும் அதிகாரத்தை கையில் எடுத்துக்கிறதுக்காகவும் ஏன் தினம் ஒரு பேச்சு பேசுகிறாங்க. நல்ல இது இளைஞர்கள் மத்தியில் என்று உணரப்படுகிறதோ அன்றைக்கு இந்த தேசம் ஒரு நி ஒரு நிமிடம் தாங்காது. அதுதான் என்னுடைய அனுபவம்.
மிக்க மகிழ்ச்சி ஐயா. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி.